வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டிஎன்பிசினா என்ன, டிஎன்பிசியால் எந்த வகையான தேர்வுகள்லாம் நடத்தப்படுகிறது, எந்தெந்த வகையான தேர்வுக்கு வந்து என்னென்ன வந்து கல்வி தகுதிகள், யாரெல்லாம் எந்தெந்த தேர்வு எழுதலாம் என்றதை தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டிஎன்பிசினா என்னன்னு பார்ப்போம். டிஎன்பிசின்னு சொல்கிறது என்னென்னா பப்ளிக் சர்வீஸுக்காக ஒரு பணியாளர் தேர்வாணையம். இந்த பணியாளர் தேர்வாணையம் பார்த்திங்கன்னா 1929இல் வந்து தொடங்கப்பட்டது. இந்த தமிழ்நாடு பணியாளர் தேர்வாணையம் அப்படின்ற பேர் எப்போ வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 1970இல் தான் இந்த பேர் வந்து மாற்றினாங்க. உங்களுக்கே தெரியும், 1969இல் வந்து தமிழ்நாடு என்ற பேரை மாற்றுறாங்க. அதனால் 1970இல் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனோட பேரும் என்ன மாறிடுதுன்னா தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் சொல்லிட்டு மாற்றிடுறாங்க. இது வந்து இந்தியன் கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுதுன்னா ஆர்டிகல் 316லேருந்து 319 வரைக்கும் ஒரு மாநிலத்துக்கு அரசு பணியாளர்களை தேர்வு செய்வதற்கான ஒரு அமைப்பை வந்து உருவாக்கி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அதன் அடிப்படையில் தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா தமிழ்நாடு தேர்வாணையம் வந்து அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் வந்து உருவாக்கப்பட்டுள்ளது. இதுக்கான தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் இதெல்லாம் யார் நியமனம் செய்வாங்கன்னா கவர்னர் வந்து நியமனம் செய்வார். அடுத்து நம்ம வந்து ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அப்போ எத்தனை வகையான தேர்வுகள் வந்து டிஎன்பிசியால் நடத்தப்படுகிறது பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய டிஎன்பிசியால் வந்து எத்தனை வகையான தேர்வுகள் நடத்தப்படுதுன்னா 8 வகையான குரூப் தேர்வுகள் நடத்தப்படுகிறது. இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் மொத்தம் எத்தனை வகை இருக்குன்னா 8 வகையான குரூப் தேர்வுகள் வந்து இதில் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ 8 வகையான குரூப் தேர்வுகளில் மேஜராக வந்து நம்மளுக்கு வெளிப்படையாக தெரியக்கூடிய தேர்வுகள் எதுனா குரூப் 1னா என்னன்னு தெரியும், குரூப் 2னா என்னன்னு தெரியும், அது மாதிரி குரூப் 4னா என்னன்னு தெரியும். இதுதான் மேஜராக நம்மளுக்கு வெளியே தெரியக்கூடியது. இப்போ நம்ம இந்த 8 வகை தேர்வுகள் இது எதுக்காக நடத்தப்படுகிறது, அதோட கல்வி தகுதி என்ன, நம்ம எழுதலாமா அப்படின்ற விவரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து குரூப் 1 தேர்வு. அப்போ குரூப் 1 தேர்வுன்னு பார்த்தீங்கன்னா இது எந்த கல்வி தகுதி டிகிரி தான். குரூப் 1ல் இருக்க எல்லா கேட்டகரியும் குறைஞ்சபட்ச கல்வி தகுதி என்னவாக இருக்கணும்னா டிகிரியாக இருக்கணும். டிகிரி ஹோல்டராக இருக்கவங்க இந்த எக்ஸாமை எழுதலாம். குரூப் 1 தேர்வுக்கு வந்து என்னென்ன போஸ்ட் வந்து எலிஜிபிள் ஆகுறாங்க, அதாவது கால்ஃபர் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா deputy collector, deputy superintendent of police, இந்த போஸ்டெல்லாம் எதில் வந்ததுன்னா குரூப் 1ல் வந்தது. அப்போ இந்த குரூப் 1 எப்படி நடத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் 3 கேட்டகரி வருது. ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன், ரெண்டாவது மெயின் எக்ஸாமினேஷன், தேர்ட் ஒன்று வந்து என்ட்ரி. இதே கேட்டகரியில் தான் எதெல்லாம் வருதுன்னா குரூப் 1A. 1Aன்னு சொல்கிறது என்னென்னா அசிஸ்டன்ட் ஃபாரஸ்ட் ஆஃப் கன்சர்வேட்டர்.
ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் என்ற போஸ்ட்டை எடுக்கிறாங்க. அடுத்து குரூப் 1B, இது வந்து இந்து ரிலீஜியஸ் அறநிலைத்துறையில் வந்து அசிஸ்டன்ட் கமிஷனர் போஸ்ட்டு எடுக்கிறாங்க. அடுத்து குரூப் 1C, இது எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் டிஇஓ, டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர்னு சொல்லுவாங்க. அந்த போஸ்ட்டுக்கான கேட்டகரி தான் குரூப் 1C. அடுத்து செகண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா குரூப் 2. குரூப் 2வில் ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சிருந்தாங்க. இப்போ திரும்பி ரெண்டு கேட்டகரியும் ஒன்றா சேர்த்துட்டாங்க. குரூப் 2 ஒன்று, இன்னொன்று குரூப் 2A. இப்போ ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி ஒன்றாவே போட்டாங்க. அப்போ குரூப் 2, குரூப் 2வில் என்னென்ன போஸ்ட் வருதுன்னா இன்டர்வியூ போஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க, நான் இன்டர்வியூ போஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. அதாவது கிரேட் பேவை பொறுத்து பிரிச்சுக்கிறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அப்போ 4600 கீழே வருதா, அப்போ அதை நான் இன்டர்வியூவில் கொண்டு வந்துடுறாங்க. 4600க்கு மேலே போதா, அப்போ அதை இன்டர்வியூ போஸ்ட்டில் கொண்டு வந்து காட்டிடுறாங்க. அதான் குரூப் 2வில் வந்து இருக்கக்கூடியது. இப்போ இந்த குரூப் 2வில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமினேஷன் இதுவும் அதே 3 டைப் தான். ஃபஸ்ட்டு வந்து ப்ரிலிமினரி வைக்கிறாங்க, அடுத்து மெயின் வைக்கிறாங்க. மெயின் முடிஞ்சிட்ட பிறகு ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சிடுறாங்க. ஒன்று வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா இன்டர்வியூ போஸ்ட். அப்போ இன்டர்வியூ போஸ்ட்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், கிரேட் பேயை பொறுத்து தான். அப்போ லெவலை பொறுத்து என்ன பண்ணுறாங்கன்னா லெவல் 17, 18, 19 இப்படியெல்லாம் வருதுன்னா அதை இன்டர்வியூ போஸ்ட்டில் கொண்டு போயிடுறாங்க. 16 கீழே வருது, அதாவது 16, 15, 14ன்னு வருதுன்னா அதை என்ன பண்ணுறாங்கன்னா நான் இன்டர்வியூ போஸ்ட்டில் கொண்டு வந்துடுறாங்க. அப்போ இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு அப்போ இன்டர்வியூ மூலம் என்ன மார்க் எடுக்கிறாங்களோ அதை வச்சு அனலைஸ் பண்ண, அதை வச்சு ரேங்க் போட்டு அந்த இன்டர்வியூ போஸ்ட்டை அலர்ட் பண்ணுறாங்க. மற்ற எல்லாருமே பாஸ் ஆனவங்க எல்லாருக்குமே என்ன பண்ணுறாங்கன்னா நான் இன்டர்வியூ போஸ்ட்டை வந்து அலர்ட் பண்ணுறாங்க. இதான் குரூப் 2வில். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹைகோர்ட் சர்வீஸ். இப்போ ஹைகோர்ட் சர்வீஸ்னால் என்ன? ஹைகோர்ட் சர்வீஸ் மட்டும் தனி, இந்த எந்த கேட்டகரியிலுமே அது வராது. குரூப் 4ல் வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹைகோர்ட்டுக்குன்னு தனி சர்வீஸ். அப்போ ஹைகோர்ட்டில் இருக்க ஸ்டாஃபை வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு தனியாகவே எக்ஸாம் வைக்கிறாங்க TNPSC மூலம். அடுத்து பார்த்தீங்கன்னா combined civil service examination group 3, அதாவது குரூப் 3A services அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கோஆப்ரேட்டிவ் சர்வீசஸ், கூட்டுறவு நிறுவனங்கள்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ அந்த கூட்டுறவு நிறுவனங்கள் சார்பான தேர்வுகளை வந்து எதில் வச்சுறாங்கன்னா இந்த குரூப் 3A சர்வீஸில் தான் வைக்கிறாங்க. அடுத்து நம்மளுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச குரூப் 4 சர்வீசஸ். அப்போ இந்த குரூப் 4 சர்வீசஸில் என்னென்ன வருதுன்னா மேஜர் பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டண்ட்டுன்னு சொல்லுவாங்க, இளைநிலை உதவியாளர். அப்போ அந்த பதவி மற்றும் இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா விஓஓ, ஆல்ரெடி விஓஓ இருந்தது, திரும்பி எடுத்து தனியாக பிரித்தாங்க. இப்போ திரும்பி விஓஓ என்ன பண்ணிட்டாங்கன்னா கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. அப்போ இளைநிலை உதவியாளர், கிராம நிர்வாக உதவியாளர், அடுத்து தட்டச்சர் மற்றும் சுருக்கெழுத்து தட்டச்சர், அதாவது டைப்பிஸ்ட்டு, ஸ்டெனோ டைப்பிஸ்ட், இந்த போஸ்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4ல் கால்ஃபர் பண்ணுறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 5 சர்வீஸ்.
இந்த குரூப் 5 சர்வீசஸ் சொல்கிறது என்னென்னா, இதில் கேட்டகரியில் காட்டலை. குரூப் 5 சர்வீசஸ்ன்னு சொல்கிறது என்னென்னா, ஆல்ரெடி நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கீங்க. அப்போ உங்களை வந்து என்ன பண்ணாங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் மூலம் இன்னொரு செக்ரட்டரேட்டுக்கு வந்து எடுத்துக்குவாங்க. அதான் குரூப் 5 சர்வீசஸ்ன்னு சொல்கிறது. அப்போ அந்த குரூப் 5 சர்வீசஸ்க்கு வந்து நீங்கள் ஒரு எக்ஸாம் எழுதி ட்ரான்ஸ்ஃபர் மூலம் என்ன பண்ணிக்கலாம்னா உங்கள் போஸ்ட்டில் வந்து அந்த செக்ரட்டரேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிக்கலாம். அடுத்து குரூப் 6 சர்வீஸ். இப்போ குரூப் 6 சர்வீஸில் என்ன இருக்குன்னா ஃபாரஸ்ட் அப்ரண்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஃபாரஸ்ட் அப்ரண்டிஸ்ன்னு சொல்கிறது என்னன்னா, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு ரேஞ்சர்னா உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும். ரேஞ்சர் லெவலான போஸ்ட்டை தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா ஃபாரஸ்ட் அப்ரண்டிஸ்ன்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அடுத்து குரூப் 7. குரூப் 7ல் ரெண்டு கேட்டகரி இருக்குது. என்னென்னா ஒன்று குரூப் 7A services, இன்னொன்று குரூப் 7B services. அப்போ குரூப் ஏ சர்வீசஸ்னா என்னென்னா இஓ எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்னு சொல்லுவாங்க. இந்த அறநிலைத்துறையில் கிரேட் 1 லெவல் போஸ்ட்டுக்கு எடுக்கிறது தான் குரூப் 7A. இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிகிரி தான். அடுத்து 7B EO great 3, இதுக்கும் என்ன குவாலிஃபிகேஷன்னா டிகிரி குவாலிஃபிகேஷன் தான். அடுத்து வந்து லாஸ்ட் சர்வீஸ் குரூப் எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா குரூப் 8 சர்வீசஸ். இது என்னன்னா அதே எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் இந்த அறநிலைத்துறையில் கிரேட் 4 எடுக்கிறது வந்து குரூப் 8 மூலம் எடுக்கிறாங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன், டெக்னிக்கல் கேட்டரில் வந்து எடுக்கிறாங்க ஆளை. இப்போ தெரியும் TNPSCயில் ரோடு இன்ஸ்பெக்டர் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த ரோடு இன்ஸ்பெக்டர்னு சொல்கிறது ஒரு டெக்னிக்கல் போஸ்ட். அப்போ அந்த டெக்னிக்கல் போஸ்ட் சம்மந்தமானதை தான் வந்து இதை கால்ஃபர் பண்ணுறாங்க. அப்போ டிப்ளமோ ஓடுற அதில் பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியர் இந்த மாதிரி தான் கேட்டிருப்பாங்க. அப்போ அந்த டெக்னிக்கல் போஸ்ட் ஆமாம் all technical examination degree standard, அது வந்து டிப்ளமோ ஸ்டாண்டர்ட், டிகிரி ஸ்டாண்டர்ட். அடுத்து அசிஸ்டன்ட் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர், அப்புறம் அக்ரி டிகிரி ஹோல்டரை வந்து என்ன பண்ணலாம்னா இதை எழுதலாம். அடுத்து post of assistant editor in Tamil Nadu archives in the ministerial service PG standard. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா இது வரைக்கும் நார்மலாக நீங்கள் பார்த்தது எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா டிகிரி குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்க. இதை வந்து என்ன சொல்லிடுறாங்கன்னா பிஜி குவாலிஃபிகேஷன். இதில் இருக்கக்கூடிய தேர்வு எழுதுனா நீங்கள் அவங்க சொன்ன டிகிரியில் என்ன பண்ணியிருக்கணும்னா பிஜி முடிச்சிருக்கணும். அப்படின்னா தான் இந்த தேர்வை வந்து நீங்கள் எழுத முடியும். அடுத்து assistant public prosecutor grade 2. அப்போ அந்த கிரேட் 2ன்னு சொல்கிறது பிபின்னு சொல்லுவாங்க, பப்ளிக் ப்ராசிக்யூட்டர். அப்போ அரசு வழக்கறிஞருக்கான தேர்வு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா research officer and senior research assistant. அப்போ ஒரு டிபார்ட்மெண்ட்டில்